ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்ல இருக்க கொடிவேரி பார்க்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னங்க பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கா? எங்கள் கொடிவேரிக்கு நீங்களும் வரணுன்னா நேராக கிளம்பி ஈரோடு வந்துடுங்க. ஈரோட்லேருந்து கோபி வந்துட்டு கோபி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்தி போகிற ரோட்டில் கொடிவேரி பிரிவுன்னு இறங்கிட்டிங்கன்னா 10 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோவில் கொண்டு வந்து விட்டுருவாங்க.
சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் அறிவிக்கிறோம், 5 மணி டைம் முடிஞ்சுச்சு. 4 மணி நேரம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான்.
5 மணி 5:30 மணிக்கு மேல வந்துட்டு இங்க டார்ச்சர் பண்ணிட்டு கூடாது.
நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் குளிக்கலாம். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஜாலியாக குளிக்கலாம்.
யார் இங்க வந்து இது பேசினாலும் அவங்க மேல கம்ப்ளைண்ட் இப்ப பண்ணிடுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங் ஹவுஸ் இருக்குது.
5 மணி டைம் முடிஞ்சு 5 மணிக்கு மேல உள்ள யாரும் கூடாது.
உள்ள என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபா தான். குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க் இருக்குது.
டைம் முடிஞ்சு வெளியே வந்துட்டே இருக்கணும். இங்க வந்து அது இதுன்னு யாரும் பேசிக்க கூடாது.
குழந்தைங்களுக்கெல்லாம் டிக்கெட் கூட வாங்குறது இல்லைங்க.
5 மணி டைம் முடிஞ்சு குளிச்சு முடிச்சு கிளம்பிட்டே இருங்க.
அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது போகணுன்னா நேராக எங்கள் கொடிவேரி கிளம்பி வந்துடுங்க. பார்க்க மட்டும் இல்லைங்க, குளிக்கவும் அவ்வளோ ஜில்லுன்னு சுத்தமான தண்ணிங்க. நான்லாம் அந்த தண்ணி தான் குடித்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க தண்ணி குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வந்துட்டு போகிற சுற்றுலா தலங்கள் தான். வந்து எல்லா கவலையும் மறந்து ஜாலியாக நிம்மதியாக குளிச்சுட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அருவியில் குளிச்சுட்டு எல்லாருமே அப்படியே போயிடுறது இல்லைங்க. அருவியிலேருந்து மறுபடியும் கீழே இறங்கி வந்து இந்த தொட்டி மாதிரி இருக்கிற இடத்துலலாம் படுத்துட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு பெரியவங்கெல்லாம் வந்து பெரியவங்க மாதிரியே இல்லாமல் கொஞ்ச நேரம் குழந்தையா மாறி போகிற இடம் இதுதாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. இங்கே வந்து சாப்பிட்றது கூட எல்லாமே கிடைக்கும். எங்கள் ஃபேமிலி பார்த்திங்கன்னா அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. என்ன எங்களையெல்லாம் பார்த்து ஆடு மேய்க்கிற மாதிரி மேய்ச்சிட்டு இருந்தாங்க. யாஷ் குட்டி, அபி, தீபி குட்டி, அக்கா பொண்ணுங்க, அண்ணாவோட 2 பசங்கன்னு ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக போனோம். எல்லாம் பார்த்தீங்களா எப்படி படுத்து கிடக்குறாங்கன்னு. ஆமாங்க, ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 110 டிகிரி வெயில். எங்கே போகிறதுனே தெரியலன்னு சரி நேராக நம்ம கொடிவேரி தான் பக்கத்துலேயே இருக்கேன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக விளையாண்டுருந்தாங்க. நான் ஒரு 10 நிமிஷம் தாங்க வீடியோவே எடுத்தேன். ஏன்னா நானும் அந்த அருவியிலலாம் குளித்து முடிச்சுட்டு தான் இங்கே வந்தேன். பாப்பாவெல்லாம் அங்கே வரவே இல்லை. தீபி குட்டி யாஷ் மட்டும்தான் வந்தாங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு போகலிங்க. என்ன பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது, வழுக்கி விட்டால் விழுந்தா அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு தான் அங்கே கூப்பிட்டு போகல. ஆனால் நாம் பெரியவங்களாம் தாராளமாக போய் குளிக்கலாம், சின்னவங்களுமே போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்திரமா இருக்கணும். அவ்வளோ பாசமாக இருக்குங்க. எந்நேரம் தண்ணி வந்துகிட்டே இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக எல்லோரும் விளையாண்டுட்டு இருந்தோம். விளையாண்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் பசி ஆயிடுச்சுன்னு எல்லாம் எங்கே போயிட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா நேராக இங்கே சாப்பிட்றதுக்கு மீன், இந்த அருவியில் பிடிச்சிட்டு இந்த டேமில் பிடிக்கிற மீன் தாங்க. ஒரு பீஸ் 100 ரூபாலேருந்து 50 ரூபா, 40 ரூபான்னு, 60 ரூபா, 70 ரூபான்னு சைஸுக்கு தகுந்த மாதிரி பீஸ் இருக்குங்க. இங்கேயே பிடிச்சி மீன் குழம்பு சுட சுட வச்சு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு நம்மளும் ஜாலியாக குளிச்சுட்டு கிளம்பி போகலாம்.
குழந்தைங்களாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தா மீன் தெரியலையேன்னு நினைக்காதீங்க, நிறைய பெரிய பெரிய மீன் இருக்குதுங்க, கடிக்குது. குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. தண்ணி விட்டு வெளியே போக மனசு வராது. காலையில் வந்தோம் அப்படின்னா 10 மணிக்கெலாம் உள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கிட்டா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருக்கலாங்க. 5 மணிக்கு கண்டிப்பாக துரத்தி விட்ருவாங்க, ஏன்னா அதுக்கு மேலே அனுமதி கிடையாது. 10 to 5 தான். நீங்கள் வந்து கொடிவேரி வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சாயந்தரம் டைமில் வராமல் காலையிலேயே வாங்க. காலையில் வந்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா ஜாலியாக உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குளிச்சுட்டு இங்கேயே சாப்பிட்டு சுட சுட மீன் குழம்புங்க இங்கேயே வந்து கூப்பிடுவாங்க. மீன் குழம்பு வச்சுட்டு அங்கே நிறையா பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து குளிக்கிற இடத்துலையே ஏங்க சாப்பாடு சாப்பிட்னா வாங்க ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம சொந்தக்காரங்களை விருந்துக்கு கூப்பிட்ற மாதிரி எல்லாம் வந்து கூப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா வியூ எப்படி இருக்குது பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்குறக்கு. இது எந்த வீடியோ எந்த இடத்துலேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன் சாப்பிட்ற இடத்துலேருந்து தாங்க எடுத்தேன். பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. குளிச்சுட்டு மட்டும் இல்லைங்க, குளிக்கிறது மட்டும் சொல்லலை, உண்மையாகவே பார்க்க எங்கள் ஊர் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா அது இங்கே தாங்க. சரி, நம்ம மீன் வாங்க வந்த இடத்துல மீன் வாங்கலாம். நான் இங்கே இந்த கடையில் தாங்க மீன் வாங்க வந்தேன். அப்புறம் பார்த்தா அவங்க பார்த்திங்கன்னா எல்லா கடையை விட ஒரு 10 ரூபா ரேட் அதிகமாக சொன்னாங்க. அதனால சரி நம்ம அடுத்த கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். அந்த எதனால் 10 ரூபா ரேட் அதிகமாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம். உட்காந்து சாப்பிட்றக்கு இடம் இருக்குதுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேபிள் சேர் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம போயிட்டு மணலில் படுதா விரித்து படுதாவில் உட்காந்து சாப்பிட்றதே வேறு லெவல் தாங்க. 50 ரூபாய்க்கு மீன் குழம்பு, 10 ரூபாயிலேருந்து சாப்பாடு குழம்பு தனித்தனியாக 10 ரூபாலேருந்தே கொடுக்குறாங்க. கொஞ்சம் நம்ம வேணால் இங்கேருந்து சாப்பாடு செஞ்சு கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். மீன் பார்த்திங்கன்னா 3 பீஸ் 100 ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் மீன் தான் வெளியே வாங்கினது. ஆனால் இந்த பெரிய மீன்லாம் பார்த்திங்கன்னா இங்கேயே டேமில் பிடிச்ச மீன் அவங்களே சொல்லி தான் கொடுப்பாங்க. நாங்கள் இந்த மீன் எல்லாமே வாங்கலைங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் 100 100 ரூபால ஆளுக்கு ஒரு பீஸ் வாங்கினோம். என்ன 700 ரூபா ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நாங்கள் 7 பேர் தானே போனோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நல்லா சுட சுட மீன் குழம்போட சாப்பிட்டு சந்தோஷமாக வந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கருவாடெல்லாம் ரொம்ப கம்மி விலையில கிடைக்கும். கால் கிலோவே பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. கடையெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு 50 கிராம் 60 கிராம் அந்த அளவு தான் வச்சு கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கருவாடு அங்கேயே கொடுக்குறாங்க. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வாங்கிட்டு நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு தராங்க. நான் இந்த அக்கா கடையில் தான் வாங்கினேன். நான் வாங்கின மீன் பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன் தான். 100 ரூபா பீஸ் வாங்கினேங்க. வாங்கி முடிச்சுட்டு நான், அம்மா, மகின், அப்புறம் பார்த்திங்கன்னா தீபிக்குட்டி 4 பேர் வந்தோம். இங்கேருந்து என்ன தான் குளிச்சுட்டு தண்ணியில் மேலே வந்தாலும் அந்த தண்ணியை பார்க்க பார்க்க அங்கேயே போகலான்னு இருந்துச்சு. சாயந்தரம் பார்த்திங்கன்னா 4 மணி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் போனதே 12 மணிக்கு தாங்க போனோம். அந்த மாதிரி நீங்கள் லேட்டாக போகாதீங்க, சீக்கிரமாக போயிடுங்க. போயிட்டு ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு ஜாலியாக வாங்க. நாங்கள் மீன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
அந்த அக்கா எல்லாத்துக்கும் சேர்த்து ஆளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இலை கொடுத்தாங்க. அப்புறம் அந்த அக்காவுக்கு பாய் சொல்லிட்டு மீன் திருப்பி தீந்துருச்சுங்க. அதுக்குள்ளே எல்லா மீனும் அப்புறம் எல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக கலக்கி நம்ம கேட்ட உடனே தாங்க உடனுக்குடனே அப்பயே போட்டு தராங்க. நாங்கள் மீனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் திருப்பி மேலே வந்து என் மேலேருந்து ஒரு ஜூம் பண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் எங்கள் கொடிவேரிக்கு வந்துட்டு போங்க. Thank you for வாட்சிங். அந்த அருவி போல் அன்பை தருவாளே அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து எல்லாரும் அன்புக்காக மட்டும்தாங்க வந்திருக்காங்க. உண்மையாகவே இந்த இடத்துல வந்தோடனையும் சண்டைக்காரங்களாம் ஒன்றாயிடுறாங்கங்கிற மாதிரி எல்லாரும் பேசாதவங்க யாருன்னே தெரியாதவங்க எல்லாரும் ஒற்றுமையாக குளிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன் சொல்கிற சண்டைக்காரங்கன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, வீட்டில் வரும்போது மாமியார் மருமகளாம் மூஞ்சியில் கூட முழிச்சிக்காம வராங்க. ஆனால் இந்த இடத்துல வந்தோடனே அத்தை பார்த்த அத்தை, அம்மா பார்த்தம்மா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் இங்கே தான் பார்த்தேன். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. உண்மையாகவே நீங்களும் வந்துட்டு போங்க, சந்தோஷமாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு குளிக்கணுன்னா எங்கள் கொடிவேரிக்கு வாங்க. Thank you for வாட்சிங். டாட்டா. நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யாரும் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க போகிறது கிடையாது. எப்படியும் கொஞ்சம் தான் பார்க்க போகிறீங்க. கடைசி வரைக்கும் யாராவது இந்த வீடியோ பார்த்தா மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் கொடிவேரி எப்படி இருக்குன்னு அது மறக்காமல் சொல்லிட்டு போங்க.